திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தெட்டு கூடா ஒழுக்கம் குறள் எண் இரநூற்று எழுபத்து எட்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். பொருள் விளக்கம்: மனசுல மாசை வச்சுக்கிட்டே, அதாவது கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டே மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரை போல், அதாவது தவத்தால் தன்னோ தான் வந்து ஒரு மேன்மையானவன், மேன்மை பெற்றவன் அப்படிங்கிறத போல நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மறைச்சு தன்னை மறைச்சு வெளியே நடக்கிற வஞ்சனை உடைய கெட்டெண்ணம் உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். அந்த மாதிரி இருக்கிறவங்க பெரிய மனுஷங்க உலகத்தில் பலர் இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துரைக்கிறது இத்திருக்குறள்.